வணக்கம். தனுசு ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் தடைகள் விலக, நற்பலன்கள் அதிகரிக்க சில பரிகாரங்களை சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜ கிரகங்களால் இத்தமிழ் புத்தாண்டில் எத்தகையான நற்பலன்களும் சிறு தடைகளும் அசுப பலன்களாக இருந்தால் பரிகாரங்களும் சொல்லப்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் ராசியில் குரு. ஆறிலே குரு வந்தால் போராட்டங்கள் அதிகரிக்கும், கஷ்ட நஷ்டங்கள் தலைக்கு மேல் போய் பல பிரச்சனைகளை கொடுக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதில் கிடைக்காது. பொருளாதாரத்தில் வீழ்ச்சியும் சந்தோஷமில்லாத தன்மையும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் எடுக்கின்ற அனைத்து செயல்களிலும் சிறு தடைகளோ அல்லது தாமதங்களோ ஏற்படலாம். இப்படிப்பட்ட பாதகங்களை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். இது பாதகமல்ல, உங்களுக்கு மிகவும் விழிப்புடன் இருக்கக்கூடிய நிலைகளை மாற்றி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலனாகவே மாறும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது. தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமருவது ரண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் பிரச்சனைகள் என்பது வராமல் இருக்காது, கட்டாயம் வரும். அப்படி வரும்போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை வெளிப்படும். ஒரு சிலருக்கு உடலில் சில பாதிப்புகளும் குடும்பத்தில் பல பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான். இந்த குரு பகவானை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் இருந்தாலும் சரி, மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம். இந்த இடங்களில் குரு பகவான் பெயர்ச்சியாகி அமரும்போது அதிகப்படியான துன்பங்களை கொடுப்பார். பொருளாதாரத்தில் வளர்ச்சி என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது, மந்த நிலையில் இருக்கும். இதற்கு பரிகாரமாக குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், பிரச்சனைகள் அளவுக்கு மீறி இருந்தால் சிவபெருமானை வணங்குவதும் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது ராகு கேது. ராகு பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது பாதகத்தை தரும். ஆனால் கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது நற்பலன்களை தரும். ராகு பகவான் சுகஸ்தானத்தை பாதிப்பார். முயற்சிகளுக்கு பெரிதளவு வெற்றியை கொடுக்க மாட்டார். உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வரலாம். ஒரு சிலருக்கு தசா சரியில்லை என்றால் பாதகங்கள் அதிகரிக்கலாம். ஆனால் கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார், முன்னேற்றங்களை கொடுப்பார். இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் என்று மாற்றங்களை கொடுத்து அந்த மாற்றத்தால் பல வகையிலும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் கொடுப்பார். இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இதற்கு பின்னால் கேது பகவானுடைய மிகப்பெரிய ஒரு நற்பலன் கலந்திருக்கும். செய்யும் தொழிலில் மாற்றம் என்பது நீங்கள் செய்கின்ற இடத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மாறுவதற்காக இருக்குமே தவிர, கேது பகவான் புதனின் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் அமர்ந்திருக்கும் போது மாற்றம் இல்லாமல் இருக்காது. அப்படி மாற்றம் பெற்றால் ராகு பகவான் செய்கின்ற கெடு பலன்களையும் குரு பகவான் தருகின்ற பாதக பலன்களையும் சரி செய்யும் வகையில் கேது பகவானால் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார், மாற்றம் ஏற்பட்டால். அடுத்ததாக சனி பகவான். இருப்பதிலேயே சனி பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பார்கள். 3ஆம் இடத்தில் பல வகையான முன்னேற்றங்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சனி பகவான். சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கும் வரையில் தனுசு ராசிக்காரர்களை எந்த பாதகம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை கட்டாயம் சனி பகவான் செய்து விடுவார். எத்தனை பாதகங்களாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு நீங்களாகவே முற்றுப்புள்ளி வைக்கின்ற அளவிற்கு அறிவாற்றலை கொடுத்து செய்யும் செயலால் உங்களுடைய திறமையால் வெற்றி பெற வழி கொடுப்பதுதான் சனி பகவான்.
ஆனால் குரு பகவான் துணை இல்லாமல் சனி பகவான் உங்களை காப்பாற்றுவதற்கும் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபட வைப்பதற்குமே சரியாக இருக்கும். இந்த நிலையில் இருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு தசா நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் இருக்கும் கேதுவால். கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது தசா என்பது யோக தசாவாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார். தசாவும் சரியில்லாமல் இருந்தால்தான் பாதகம் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படி பாதகங்கள் அதிகமாக இருக்கின்ற சமயத்தில் நாம் செய்யக்கூடியது பரிகாரங்கள்: குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரக சாந்தி. அடுத்ததாக உங்களுக்கு நவகிரக கோயிலுக்கு போக முடியும் என்றால் குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்து உங்களுடைய குறைகளை சொல்லி புஷ்ப அபிஷேகம், அடுத்ததாக அவருடைய நாட்கள் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் அவரை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு மாற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிதளவு பாதகம் என்று சொல்வதற்கு ராகுவும் குருவும் தவிர மற்ற ராஜகிரகங்களில் சனி பகவானும் கேது பகவானும் பலமாக இருப்பதினால் சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விலகி செல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்குமே தவிர பெரிய பாதகமாக இருந்தால் கட்டாயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசா சரியில்லாதவர்களுக்குத்தான் இத்தகையான பாதகமாக இருக்கும். இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும், பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.